வணக்கம், இது The Open Mic.
வணக்கம். டெல்லியில் உள்ள ஒரு ஸ்வாட் பிரிவை சேர்ந்த ஒரு பெண் கமாண்டோ அவரோட கணவராலேயே கொடூரமா தாக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க.
ரொம்ப அதிர்ச்சியான செய்தி இது. இதுக்குள்ள பல சமூக பிரச்சனைகள் ஒளிஞ்சிருக்கு.
ஒரு பயிற்சி பெற்ற தைரியமான ஒரு பெண் அதிகாரிக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? சரி, டீட்டெயிலா பார்ப்போம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் அதிகாரியோட பேர் காஜல், 27 வயசு.
ஹரியானாவை சேர்ந்தவங்க. 2022ல டெல்லி போலீஸ்ல கான்ஸ்டபிளா வேலைக்கு சேர்ந்து அதுக்கப்புறம் ரொம்ப கடினமான பயிற்சிகளை முடிச்சு ஸ்வாட் டீம்ல இடம் பிடிச்சிருக்காங்க.
ஸ்வாட் டீம் என்கிறது ஒரு சாதாரணமான யூனிட் கிடையாது.
இல்லவே இல்ல. பயங்கரவாத தாக்குதல்கள், தீவிரவாதிகள் ஊடுருவல், பணைய கைதிகளை மீட்கிறதுன்னு மிக மிக ஆபத்தான சூழ்நிலைகளை கையாள்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு எலைட் படை.
ஆமா,
அதுல ஒரு பெண் இடம் பிடிக்கிறதுக்கு அவங்களோட உடல் வலிமையும் மன வலிமையும் உச்சக்கட்டத்துல இருக்கணும்.
நிச்சயமா. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் காஜல். வெளி உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆபத்துகளை எதிர்கொள்றதுக்கு பயிற்சி எடுத்த ஒருத்தருக்கு ஒரு பெரிய ஆபத்து அவங்க சொந்த வீட்டுக்குள்ள கணவர் ரூபத்திலேயே வந்திருக்கு.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுதான் குடும்ப வன்முறையோட கோரமான முகம். அது யாருக்கு வேணும்னாலும் நடக்கலாம். ஒருத்தங்க என்ன வேலை பாக்குறாங்க, அங்க எவ்ளோ தைரியமானவங்கங்கிறதெல்லாம் ஒரு பொருட்டே இல்ல. பல நேரங்கள்ல வெளியில ரொம்ப பலசாலியா தெரியறவங்களால வீட்டுக்குள்ள நடக்கிற கொடுமைகளை வெளிய சொல்ல முடியாம இருக்கலாம்.
ஆமா, ஒரு தயக்கம் இருக்கும்.
நான் ஒரு கமாண்டோ, எனக்கே இப்படின்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற ஒரு சமூக அழுத்தம் கூட இருந்திருக்கலாம். அந்த மௌனம்தான் ஆபத்தை இன்னும் அதிகமாக்குது.
உண்மைதான். சரி, அந்த துயரமான சம்பவத்துக்கு வருவோம். ஜனவரி 22ஆம் தேதி தென்மேற்கு டெல்லியில துவாரகா மோர் பகுதியில் இருக்கிற அவங்க வீட்டில் காஜலுக்கும் அவங்க கணவர் அங்கூர் சௌத்ரிக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு.
எது சம்பந்தமா?
குடும்ப பிரச்சனை, டௌரி சம்பந்தமான தகராறுன்னு போலீஸ்ல சொல்றாங்க. அவங்க வாக்குவாதம் முத்தி போக அங்கூர் வீட்டிலிருந்த ஒரு மெட்டல் டம்பல் எடுத்து காஜலை கொடூரமா தாக்கியிருக்கிறாரு.
டம்பல் எடுத்தா?
ஆமா, அதோட நிறுத்தாம அவங்க தலைய டோர் ஃப்ரேம்ல வேகமா மோதியிருக்கிறாரு.
அந்த டம்பல்ங்கிற ஆயுதம் அது ஒரு தற்செயலான கோப வெளிப்பாடு மாதிரி தெரியலையே. அது ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. தலையில அவ்ளோ பலமா தாக்குறதுங்கிறது காயப்படுத்தணுங்கிற எண்ணத்தை தாண்டி கொல்லணுங்கிற நோக்கத்தோட செய்யப்படுற மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்தது. காஜலை தாக்கிட்டு ராத்திரி சுமார் 10 மணிக்கு அங்கூர் ஒரு ஃபோன் பண்றாரு.
யாருக்கு?
காஜலோட தம்பி நிக்கிலுக்கு. நிக்கிலும் டெல்லி போலீஸ்ல ஒரு கான்ஸ்டபிள். ஃபோன் எடுத்த நிக்கில் கிட்ட அங்கூர் ரொம்ப கேஷுவலா உன் தங்க என் கூட வாக்குவாதம் பண்றான்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ காஜல் போனை வாங்கி நடந்ததை தம்பி கிட்ட சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அங்கூர் கோபமா போனை புடுங்கிட்டு இந்த உரையாடலை ரெக்கார்ட் பண்ணிக்கோ, நான் உன் தங்கைய கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஒரு நிமிஷம், என்னது? ஒரு குற்றத்தை செய்ய போறேன்னு நேரடியா அறிவிச்சு அதை ஆதாரமா பதிவு செய்ய சொல்றது.
இது சாதாரண கோபத்துல வர வார்த்தைகள் இல்ல. இது ஒரு விதமான சைக்கோபதி மனநிலையோட வெளிப்பாடு.
சந்தேகமே இல்ல, இது ஒரு வடிகட்டுன சைக்கோ.
இதுல மூணு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நிக்கில மனரீதியா சித்திரவதை பண்றது. உன் கண்ணு முன்னாடியே உன்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற மாதிரி. ரெண்டாவது, தன் மேல தனக்கு இருக்கிற கட்டுக்கடங்காத அதிகார உணர்ச்சி. நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், சட்டமெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டு இல்லைன்னு சொல்ற திமிர். மூணாவது, இது ஒரு திட்டமிட்ட செயலுங்கிறத மறைமுகமா ஒப்புக்கிற மாதிரி.
ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிக்கிலுக்கு போன்ல காஜலோட அலறல் சத்தம் மட்டும் கேட்டிருக்கு.
ஐயோ!
அடுத்த நொடி போன் கட் ஆயிடுச்சு. யோசித்து பாருங்க, நிக்கிலோட மனநிலை இப்போ எப்படி இருக்கும்?
அது ஒரு கையறு நிலை. தன் சகோதரி சாக போறாங்கன்னு தெரிஞ்சும் அந்த சில நிமிடங்கள் நிகில்க்கு ஒரு யுகம் மாதிரி இருந்திருக்கும்.
ஆமா, அந்த ஃபோன் கால் கட்டான 5 மினிட்ஸ்ல அங்கூர் திருப்பியும் நிக்கிலுக்கு ஃபோன் பண்றாரு. இந்த தடவை அவர் சொன்னது இன்னும் கொடூரமானது. நான் உன்னோட தங்கைய கொன்னுட்டேன், வந்து பாடியை எடுத்துட்டு போ.
அந்த வார்த்தைகளை பாருங்க. அதுல ஒரு சின்ன குற்ற உணர்வையோ பதற்றமோ இல்ல. ஒரு பொருளை தூக்கி போடுற மாதிரி எவ்வளவு சாதாரணமா சொல்லிருக்கார். காஜல ஒரு மனுஷியா கூட அவர் பார்க்கலங்கிறது இதுல தெளிவா தெரியுது. இதுதான் வன்முறையின் உச்சகட்டமான டீஹியூமனைசேஷன், அதாவது மனிதாபிமானமற்ற தன்மை.
இத கேட்டதும் நிக்கில் பதறி போய் உடனே டெல்லிக்கு கிளம்பிட்டாரு. அவர் நடுராத்திரியில வந்து சேரும்போது காஜலை பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்கிறாரு. ஆனா டாக்டர்ஸ் சொன்னதுதான் அதிர்ச்சி. காஜல் மூளை சாவு அடைஞ்சதா சொன்னாங்க.
பிரெயின் டெத், மூளைச்சாவுங்கிறது சட்டப்படியும் மருத்துவ ரீதியாகவும் மரணத்துக்கு சமமானதுதான். அதாவது மூளையோட செயல்பாடுகள் நிரந்தரமா நின்னுடுச்சு. செயற்கை சுவாசம் மூலமா இதயத்தை இயக்க முடியும். ஆனா சுய நினைவுக்கோ இயல்பு வாழ்க்கைக்கோ 0% கூட வாய்ப்பில்ல.
அப்போ தலையில அவ்வளவு மோசமா அடிபட்டிருக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஜனவரி 25ஆம் தேதி மேல் சிகிச்சைக்காக காஜலை காசியாபாத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா எந்த சிகிச்சையுமே பலன் அளிக்கல. ஜனவரி 27 செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிக்கு காஜல் இறந்துட்டாங்க.
சட்ட ரீதியா பார்த்தா சம்பவம் நடந்த அன்னைக்கு ராத்திரியே அங்கூர் சௌத்ரி கொலை முயற்சி வழக்குல கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டார்.
ஆமா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ காஜல் இறந்துட்டதால அந்த வழக்கு தானாவே கொலை வழக்கா மாற்றப்பட்டிருக்கு. இந்த வழக்குல நிகிலோட சாட்சியமும் அந்த ரெண்டு ஃபோன் கால்களும் தான் மிக முக்கியமான ஆதாரங்கள். குற்றவாளிக்கு எதிராக இது ரொம்ப பலமான வழக்கா இருக்கும். சொல்லப்போனா தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லலாம்.
இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இவங்களோட மேரேஜ் வந்து லவ் மேரேஜ். நவம்பர் 2023 மேரேஜ் நடந்திருக்கு.
என்னது, காதல் திருமணமா?
ஆமா, அவங்களுக்கு 1.5 வயசுல ஒரு மகனும் இருக்கிறான்.
இதுதான் இந்த சம்பவத்துல நாம ஆழமா கவனிக்க வேண்டிய இன்னொரு கோணம். நம்ம சமூகத்துல காதல் திருமணம்னா புரிதலோட இருக்கும், வரதட்சணை மாதிரி பிரச்சனைகள் வராதுன்னு ஒரு பொதுவான நம்பிக்கை இருக்கு.
ஆமா.
ஆனா இந்த சம்பவம் அந்த நம்பிக்கையை உடைக்குது.
காவல்துறை அறிக்கையின்படி இவங்களுக்குள்ள வரதட்சணை கேட்டு தகராறு நடந்திருக்கு. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கல்யாணம் காதலா இருந்தாலும் சரி, வீட்டுல பாத்து வச்சதா இருந்தாலும் சரி, ஒரு உறவோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது அது இல்ல, ஆணோட மனநிலை தான். ஆணாதிக்க சிந்தனை, பேராசை, பெண்களை ஒரு உடவையா பாக்குற குணம், இதெல்லாம் இருந்துட்டா காதல்ங்கிற முகமூடி ரொம்ப நாளைக்கு நிக்காது. பல நேரங்கள்ல நான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால நீ என் குடும்பத்துக்காக எதை வேணும்னாலும் செய்யணுங்கிற ஒரு விதமான உரிமையை எடுத்துக்கிட்டு வரதட்சணை மாதிரி விஷயங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ காதல் திருமணம் என்கிறது ஒரு பாதுகாப்பு கவசம் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லவே இல்ல. உறவுக்குள்ள சமத்துவமும் மரியாதையும் இல்லைன்னா எந்த திருமணமும் ஆபத்தானதுதான். அதுவும் 1.5 வயசு குழந்தை இருக்கிற ஒரு குடும்பத்துல இவ்ளோ குறுகிய காலத்துல இப்படி ஒரு வன்மம் எப்படி வளர்ந்ததுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா.
இது திடீர்னு ஒரு நாள்ல வெடிச்ச கோபமா இருக்க வாய்ப்பில்ல. கல்யாணமானதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மனரீதியான, ஒருவேளை உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் இருந்திருக்கலாம். அதோட உச்சகட்டம் தான் இந்த கொலை. இந்த செய்தி நமக்கு என்ன நடந்தது, யார் குற்றவாளி, என்ன காரணம்னு எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுச்சு. ஆனா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு ஆழமான கேள்வியை நம்ம முன்னாடி வச்சுட்டு போகுது. ஒரு பெண் அதிகாரிக்கே அவங்க வீட்டுக்குள்ள இவ்ளோ பெரிய ஆபத்து மறைஞ்சிருக்குதுன்னா, நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண வீடுகள்ல நம்ம நண்பர்கள், உறவினர்கள் வாழ்க்கையில நடக்கிற இது மாதிரி ஆபத்தான விஷயங்களோட அறிகுறிகளை அந்த கடைசி கொடூரமான ஃபோன் கால் வரதுக்கு முன்னாடி நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? இதுதான் இந்த சம்பவம் நம்ம கிட்ட கேக்குற மிகப்பெரிய கேள்வி.